அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக முள் கத்திரிக்காய் தான். இது நம்ம வீட்டிலேயே காய்ச்ச கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வச்சு தான் நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே இப்போ போகலாம்.
பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம காஞ்சதுக்கப்புறமா கடுகு, சீரகம், வெந்தயம் மூணுத்தையும் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வரும்பொழுது நம்ம நறுக்கிய ஆனியன் தான் வச்சுருக்கோம், ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆனியன் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் இஞ்சி பூண்டு இருந்தால் தட்டி கூட போட்டுக்கலாம். நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் அதை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன் கத்திரிக்காய் அரிஞ்சு வைக்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் இதில் 4 கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கோம் நம்மளுடைய கத்திரிக்காயை கட் பண்ணி. அதாவது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 2 மினிட்ஸ் நம்ம அரிஞ்சு வச்சா போதும், இல்லைன்னா பிளாக் கலரில் ஆகிடும். இது ஃப்ரெஷ்ஷாகவே செய்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம வீட்லேயே காய்ச்ச கத்திரிக்காய். எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிது. ஸோ இது எல்லாத்தையுமே அரிஞ்சு நான் வச்சுருக்கேன். ஸோ தனியாக பாருங்கள், இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம் இதோடு சேர்த்து. ஸோ நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. கத்திரிக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது நம்ம வீட்டிலேயே மாடியில் வந்த கத்திரிக்காய் தான். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இந்த மாதிரி செய்யும்போது கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் சுவையாக இருக்கும். நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ லைட்டாக உப்பு போட்டிருக்கேன் நான். ஸோ சால்ட் போட்டு வதக்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி வதங்கும் போதே ஆல்மோஸ்ட் குக் ஆகிடும். இப்போ நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலரி கொடுத்துருங்க. ஸோ எல்லாத்தையுமே கலரி கொடுத்தாச்சு. நான் பக்கத்துலேயே கொர கொரன்னு ஒரு 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அரைச்சி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். அகெயின் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். ஸோ சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நான் பக்கத்துலேயே கரைச்சி வச்சுருக்க, அதாவது அந்த தக்காளியோட தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளியும் பக்கத்தில் கரைச்சி வச்சுருக்கோம் நம்ம. ஸோ நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வருது பாருங்கள். 2 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சமாக புளியும் ஆட் பண்ணியிருக்கோம் இதில்.
ஸோ ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தான் ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வேறு ஒரு பிளேட்டில் நான் மாற்றிட்டேன். இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம் நீங்கள். ஸோ பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ ஒரு விசிட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ரொம்ப சுவையாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். Thank you for வாட்சிங்.